Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக சீனியர் செய்தியாளர் செல்வராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
நீங்க வரும்போதே தலைப்பும் கொடுக்குறீங்க, அதற்கு பதிலும் ரெடியா வச்சிருக்கீங்க. டென்ஷன் மோடில் எடப்பாடி, அதிமுகவில் என்ன நடக்குது அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி கண்ணீருடன் ஆரம்பிக்கப்பட்டதுதான் அதிமுக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி. இதுக்கு பின்னால் வந்து அன்றைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் இதுக்கு ஒரு தூண்டுகோலாக இருந்தார் என்பதுதான் நிதர்ச நிதர்சனமான உண்மை.
ம்
அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதிமுக, அதாவது இந்தியாவிலேயே ஒரு கொள்கையோ ஒரு தொண்டர்களோ ஒரு உணர்ச்சி வசப்பாசத்தோடு எந்தவித முன்னறிவிப்புமின்றி ஒரு கூட்டம் கூடுறது, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு மட்டும்தான்.
ம் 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 ம்
அவங்களுக்குன்னு ஒரு எது இது கிடையாது. அந்த சமயத்தில் வந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு கொள்கையே இருக்காது, கொள்கையை அதிகமாக கடைப்பிடிக்க மாட்டாங்க, எழுதி வச்சுருப்பாங்க, பைலான்னு பேசுவாங்க, பைலா இருக்காது.
ம்
ஆனால் வந்து ஓட்டு எலெக்ஷன் அப்படிங்கிற போது எம்ஜிஆர் பட பட பாடல்கள் வரும், ஜெயலலிதா பட பாடல்கள் வரும். இதை கேட்டாவே அவங்க ஒரு புத்துணர்ச்சி, அந்த பாடல்கள் தான் அவங்களுக்கு கொள்கையே அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த கட்சி இருந்துட்டு இருக்குது.
ஒரு எனர்ஜி
எங்கிருந்து தான் அந்த முப்பது பர்சன்ட் ஓட்டு வரும்னே தெரியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு அவங்க ஜெயிச்சிருவாங்க.
ஆனால் அது ஸ்டாண்டர்டாக இருக்குல்ல அவங்கக்கிட்ட.
நிச்சயமா இருக்கு, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதான் சொன்னேனே, இந்தியாவிலேயே ஒரு கொள்கை பிடிப்பு எழுதி வைத்தா கூட அது பின்பற்ற முடியாமல் அதற்கு நிருபர்கள், நம்ம போட்ட நிருபர்கள் பேசினா கூட கேள்வி கேட்க அதுக்கு பதில் தராமல் மழுப்பி விட்டு ஓடுகின்ற ஒரு கட்சி நிர்வாகிகள் தான் அவங்க.
ம்
ஆனால் எலெக்ஷன் வந்து அவங்க தான் நிற்பாங்க. ஒரு முறை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா வந்து ஒரு பீக்கில் இந்த டைமு கலைஞர் அவங்க கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி எந்தவித முன்னறிவிப்புமின்றி ஒரு போராட்டமோ ஒரு உண்ணாவிரதமோ ஒரு என்ன சொல்கிறது ஒரு தீர்மானங்களோ எதுவும் இல்லாமல் மூணு வருஷம் நாலு வருஷம் அப்படியே அமைதியாக இருப்பாங்க.
ம்
அஞ்சாவது வருஷம் ஏதாவது சின்ன ஒரு போராட்டம் நடத்துவாங்க, அதை வச்சு அவங்க ஆட்சி பிடிப்பாங்க. அதுதான் கலைஞரே அதை சொல்லிக்கிறார் ஏற்கனவே. அவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க, அஞ்சு வருஷம் போராட மாட்டாங்க, மக்களுக்காக போராட மாட்டாங்க.
லாஸ்ட் பத்து ஓவர் அடிப்பாங்கன்றீங்க.
ஆமாம், கடைசி ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு அஞ்சு வருஷத்தில் வந்து ஒரு நாலு வருஷம் சும்மா விட்டு ஆறாவது வருஷம் அஞ்சாவது வருஷம் கடைசியில் ஏதோ ஒரு போராட்டம், சின்ன போராட்டம் வைப்பாங்க, ஆட்சி பிடிச்சிருவாங்க. இது அதிமுக. அன்றைய அதிமுக அப்படி இருந்த ஒரு காலகட்டத்தில் வளர்ந்த ஓடி கடிச்சு எம்ஜிஆர் வளர்த்திட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஜெயலலிதா வளர்த்துனாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி எடப்பாடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு ஒரு ஜோக்கராக தான் பார்க்குறாங்க. ஏ யாராகட்டும், எதிர்கட்சி ஆகட்டும், அந்த கட்சியிலே இருக்கிறவங்க ஆகட்டும். ஆனால் வந்து அவர் ஜோக்கர் இல்லை, ஒரு ஹீரோ. உண்மையாகவே அவர் ஒரு ஹீரோ அப்படிங்கிறத தன்னோட செயல்பாடுகள் மூலமாக நிரூபிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அவருக்கு மாதிரி இன்னைக்கு கட்சிக்குள்ளே வந்து ஒரு குளறுபடிகளோ இடையூறுகளோ யாருமே செய்ய முடியல. நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி மனுஷன் தாங்கி நிற்கிறார் அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை. அந்த வகையில் வந்து இன்றைக்கும் அதிமுகவை தூக்கி பிடிக்கிற ஒரே தலைவர் எடப்பாடியார் தான். ஆனால் அவரை வந்து தலைவர் அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதா இப்போ ஒரு தூண்டுகோலாக இருக்குது. எல்லா இடத்துலையுமே அவரை பற்றி எழுதுறாங்க. இப்போ கட்சி இன்னைக்கு
பத்திரிகை செய்தியே வந்திருக்கு அதை பத்தி. ஆ, அதுதான் ஹெட்லைனா இருக்கு. ஆ, அவரை தலைவரை தலைவரை தலைவர்னு கூப்பிடலாம் எப்படி?
ஆமாம் தலைவர், அது என்னன்னு கேட்டிங்கன்னா தலைவர் எடப்பாடின்னு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
ஆ
இப்போ வேலுமணி ஆகட்டும், இல்லை இவர் தங்கமணி ஆகட்டும், இல்லை செல்லூர் ராஜா ஆகட்டும், எங்கள் தலைவர் சி வி சண்முகம் ஆகட்டும், எங்கள் தலைவர் எடப்பாடின்னு எங்கேயுமே சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
ம்
ஏன்னா பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படின்னு ஜெயலலிதா சொல்லிட்டு இருந்தவங்க, அதுக்கப்புறம் தலைவர்னு கூட சொல்லுவாங்க, எங்கள் அம்மா அப்படின்னு கூட சொல்லிட்டு இருப்பாங்க. அப்புறம் புரட்சி தலைவர் இதய தெய்வம் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அப்படி தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவராக ஒரு புரட்சி தமிழர்னு ஒரு பட்டம் கொடுத்துக்கிட்டு இப்போ அப்படித்தான் போயிட்டு இருக்காங்க. அந்த வைகை செல்வன் ஒரு பட்டம் கொடுத்தார் புரட்சி தமிழர்னு சொல்லிட்டு, அதை கூட யாருமே இப்போ பெருசாக ஒன்றும் பேசுறது இல்லை. ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதிமுக என்ற கட்சி என்னதான் மற்றவங்க விமர்சனம் பண்ணாலும் இது பண்ணாலும் வாக்கு தேர்தல் அப்படின்னு வந்தாவே எப்படி ஒன்று கூடுவாங்கன்னே தெரியாது.
ம்
அந்த மாதிரி ஒரு கட்சி உலகத்திலேயே எங்கேன்னா அது அதிமுக தான்.
ம்
அந்த மாதிரி பேர் சொல்கிற ஒரு கட்சி அதிமுக. எப்படி எல்லாம் ஒன்று சேர்த்துருவாங்க, அது எங்கிருந்தா சேர்றாங்க, எப்படி ஒரு முப்பது பர்சன்ட் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கிற ஒரு காலகட்டம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே அந்த கட்சியை பிளவுபடுத்துறதுக்கு பல பேர் முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது எழுதப்படாத ஹோம்ஒர்க் கொடுத்து அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்றும் ஒரு பக்கம் வந்து சசிகலா, ஒரு பக்கம் டிடிவி தினகரன், அப்புறம் ஒரு பக்கம் வந்து annamalai. annamalai பார்த்தீங்கன்னா இதோட பிரின்ஸ்
தேர்தல் பிரச்சாரத்திலே சொல்லிட்டாரு, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னா அடுத்த கட்சி வந்து டிடிவி தினகரன் தான் போகணும்னு வாக்குறுதி கொடுத்துருக்கிறாரு.
என்ன ஒரு சனநாயகத்துல என்ன, அதாவது ஒரு இந்திய ஜனநாயக அரசியலில் வந்து யாரு கட்சி யாரு கொண்டு போய் வச்சுக்கோங்கிறது, இது என்ன பெட்டி கடையா, நீ கொண்டு போய் வச்சுக்கோங்க நான் கொண்டு போய் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்குது.
யார் கட்சி யார் வச்சுக்கிறது?
annamalai அரசியல் அறவேக்காடு என்பது இதன் மூலம் நிதர்சனமாக தெரிகிறது அப்படிங்கிற.
நான் பொசுக்குன்னு எப்படி சொல்லிட்டீங்க?
இல்லை, annamalai ஒரு அறவேக்காடு தான். இது வந்து மற்ற கட்சியை போயிட்டு
ஏங்க, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி கஷ்டப்பட்டு அரசியலில் வந்து தமிழக பாஜக தலைவராக உயர்ந்து கட்சியை பெருமளவுக்கு உயர்த்தி இருக்கிறாரு.
எங்கே உயர்த்திக்கிறாரு கட்சி? இப்போ ரிசல்ட் வரட்டு அப்போ தான் தெரியும்.
ம்
ஒரு கட்சியை மற்ற கட்சியை போய் அந்த கட்சியிலேருந்து இவர் தான் வருவாருன்னு சொல்லிட்டு அதையும் ஆமோதிச்சு வெக்கம் இல்லாமல் டிடிவி தினகரன் சிரிக்கிறத பார்த்தா எனக்கு டிடிவி தினகரன் ஓரளவுக்கு அறிவாளின்னு நினச்சிட்டு இருந்தார். இது வந்து அப்போவே அவர் மறுப்பு தெரிவிச்சிருக்கணும். ம் அவருக்கு பதவி யார் வேணாலும் ஆசைக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆசையில் வந்து தினகரனும் அதை ஆமோதிச்சு நிற்கிறாருங்கிறது வந்து தினகரன் மேலே
இல்லை, ஆனால் உள்ள அவருக்கு தெரிஞ்சிருக்குங்க. அவருன்னா அவ்வளோ அந்த அளவுக்கு இது இல்லாம பக்குவம் இல்லாமல இருப்பாரு டிடிவி.
இல்லை இல்லை டிடிவி வந்து ஒரு பக்குவம்
சரி அடிச்சு விடுறா, அடிச்சு விடு.
பக்குவப்பட்ட ஒரு அரசியல்வாதி டிடிவி.
ஆ, அவரு வைக்காத ஸ்லீப்பர் செல்லா, அவரோட ஸ்லீப்பர் செல் நிலைமை என்ன ஆச்சு? இருபது ரூபா நோட்டு மேட்ரு எல்லாம் மறந்துட்டாங்களா?
அதாவது வந்து எடப்பாடி விட அறிவாளி டிடிவி தினகரன், அதை யாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடும்.
ம் ம்
annamalai விட அறிவாளி டிடிவி தினகரன், சசிகலா விட பல மடங்கு அறிவாளி டிடிவி தினகரன். இது யாரும் மறுப்பதற்காக இல்லை. ஆனால் வந்து அதிகாரம் அவர்கிட்ட இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இந்த
போற போகல டிடிவி தினகரனோட கையால் கைகோலின்னு சொல்ற போறாங்க.
இல்லை இல்லை உள்ளதை சொல்கிறேன். அவர் வந்து கிட்டத்தட்ட அவருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் பதினெட்டு வருஷம் வித்தியாசம் இருக்குது. வயது வய வயசு அவருக்கு வந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தி நாலு இருக்குன்னு நினைக்கிறேன் டிடிவிக்கு. இவர் எழுபது பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ வந்து ஃப்ளூயன்சி இங்கிலீஷும் சரி, மற்ற லாங்குவேஜும் சரி, மற்ற விஷயங்கள் அணுகுமுறையும் சரி, ஒரு அறிக்கை தயாரிப்பும் சரி, டிடிவி மாதிரி தயாரிக்க முடியாது அந்தளவுக்கு.
சரி, இந்த மேட்டருக்கு வாங்க, தலைவர் மேட்டருக்கு வாங்க.
ம் தலைவர் மேட்ருக்கு வருவோம், கண்டிப்பாக வருவோம்.
நம்ம வேற கிரவுண்டுக்கு போயிட்டோம். ஆ ஆ
அது என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது பல தரப்பிலிருந்து எடப்பாடிக்கு குத்துதல், குடையுதல், இடை இடையூறு செய்தல், துன்புறுத்துதல், கிண்டல் பண்ணுறதல், கேலி பண்ணுறது, இதெல்லாமே செஞ்சுட்டு இருக்கிறனால வந்து மனுஷன் அவர் சோர்ந்து போகிறதும் இல்லை.
ஆ ஆ ம்
நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்கடா, எதை வேணாலும் பண்ணுங்கடா, அறிக்கை வருது, அறிக்கையை பார்த்துக்கோங்க, என்னோட பேட்டியை பார்த்துக்கோங்க, ஆனால் நான் தான் நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ரீதியில் தான் அவரும் போயிட்டுருக்காரு. என்னை ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறதா. ஏன்னா அதிமுகவோட பைலா ஆய்வுனா பைலா பைலான்னு இந்த கேசி பழனிசாமி தான் அடிக்கடி பேசிகிட்டு இருப்பார். பைலா பழனிசாமின்னு தான் அவருக்கு பேர். அவர்னால ஆமாம் ஆமாம் உண்மைதான், பைலா பழனிசாமி தான் அவர்.
ஆமாம். ம்
ஆய்வுனா அவர் வந்து பேட்டியில் வந்துடுவார், பண்ணுவார், அது எந்தவித பிரயோஜனம் இல்லைங்கிறது அவருக்கும் புரிய மாட்டேங்குது. ஸோ வந்து அதிமுக இன்னைக்கு வந்து யார் அழிக்க நினைச்சாலும் அது அழிய அழிய அழிக்க முடியாது, அழியக்கூடிய கட்சியும் இல்லை. ஏன்னா உணர்வு பொங்கக்கூடிய தொண்டர்கள் இருக்கும் வரை அதிமுக அழிக்க முடியாது. இது வந்து அங்கே வேலுமணி வந்தாலும் சரி, பழனிசாமி வந்தாலும் சரி, இல்லை தங்கமணி வந்தாலும் சரி, செல்லூர் ராஜு இருந்தாலும் சரி, சி வி சண்முகம் இருந்தாலும் சரி, யார் இருக்கிறாங்களோ இல்லையோ இல்லை, அந்த தொண்டர்கள் தான் அந்த கட்சிக்கு பலம். ஏற்கனவே ஒரு டாக்டர் ராமதாஸ் ஒரு தடவை சொன்னார், அது இன்றைக்கும் அது ஞாபகத்தில் இருக்குது, அதை மறுக்கவே முடியாது.
ம் ம்
திமுகவில் தலைமை நல்லா இருக்குது, தொண்டர் நல்லா இல்லை. அதே மாதிரி த அதிமுகவில் த தலைமையில சரியில்லை, ஆனால் தொண்டர்கள் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியில் கொடுத்திருந்தார் ராமதாஸ். இது வந்து ராமதாஸ் சொன்னதுலேயே நூற்றுக்கு நூறு உண்மையான ஒரு விஷயம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த விஷயம்தான்.
அருமையான ஸ்டேட்மெண்ட்டு.
ஆமாம், உண்மையான ஸ்டேட்மெண்ட், அருமையான ஸ்டேட்மெண்ட். இதுக்கு இதை கூட நீங்கள் த தலைப்பாக கூட வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு இது வந்து தமிழ்நாட்டில் அரசியலில் வந்து உண்மையாகவே ஒரு கரெக்டான இதாக இருக்குது. இது எப்போ வேணாலும் பொருந்தும். இப்போ நான் சொல்கிறது ஆமாம் ஆமாம்.
அவரோட ப்ரொடிக்ஷன் எப்பவுமே கரெக்டாக இருக்குன்றீங்க.
அந்த வகையில் பார்த்தா தொண்டர்கள் அரு அருமையான தொண்டர்கள் அதிமுகவில். அதே தான் அவர் டாக்டர் ராமதாஸ் சொன்னார்.
தலைமை மேலே தான் அவங்க ஒரு கன்ஃபியூஷன் மோட்லேயே இருக்கிறாங்க.
எஸ் எஸ் அதனால் வந்து அதிமுக வந்து யாராலையும் அழிக்க முடியாது. இது எத்தனை annamalai வந்தாலும் சரி, எத்தனை சசிகலா வந்தாலும் சரி, எத்தனை டிடிவி வந்தாலும் சரி, யார் அங்கே தலைமையோ.
இப்போ dmk மினிஸ்டரும் ஒன்று கொளுத்தி போட்டார், செங்கோட்டையன் தலைமையில் ஒரு அணி உருவாக போகுது எலெக்ஷனுக்கு அப்புறம். உடனே செங்கோட்டையனும் அதுக்கு கவுண்டர் கொடுத்தாரு.
இது என்ன பிளான்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு முன்னாடி அதிமுக என்ற கட்சி இருக்கக்கூடாது என்பதில் முதன்மையாக இருப்பவர் annamalai. பிஜேபியோட அஜெண்டாவே அதுதான். அதற்கு ஊதுகுழலாக இருப்பது, இரண்டாம் இடத்தில் இருப்பது திமுக. இது எப்படி இருந்தாலும் இந்த கட்சியை நம்ம அதாவது வீக் பண்ணிட்டோம்னா அடுத்து ஈஸியாக வந்துடலான்ட்டு திமுகவும் நினைக்குது.
இது வந்து அரசியல் சதுரங்க ஆட்டத்தில் வந்து இது சர்வசாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் வந்து அதுக்கு அதிமுக ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டாதவர்கள். அதாவது மேல்நிலை நிர்வாகிகள் இருக்கிறாங்களோ இல்லையோ, தொண்டர்கள் வந்து ஸ்ட்ராங்காக நிற்பாங்க. அது எந்த விதத்தில் மாற்றம் இல்லை. அதனால் தொண்டர்கள் ஸ்ட்ராங் இருக்க
ஆனா இவங்களுக்குள்ள இருக்கிற ஈகோ கிளாஷ் முதல்ல வந்து Annamalai க்கும் எடப்பாடிக்கும் ஒரு ஈகோ இருக்கு.
நிச்சயமா
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவருக்கு வந்து சிஎம் வேட்பாளர்ன்ற ஒரு எண்ணம் வந்து ஆரம்ப கட்டத்திலே இருந்தது. அது ஒரு சின்ன ஈகோ கிளாஷ். அதாவது வந்து கூட்டணி வேணும் வேணான்றதை உடைச்சதுல முக்கிய பங்கு ரெண்டு பேருக்கும் இருக்கு.
இருக்கு. அது என்ன கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட டெல்லியில் இது பேச்சுவார்த்தை நடத்துனாங்க.
ம்
annamalai வந்து அமித்ஷா முன்னாடி தான் பேச்சுவார்த்தையே நடந்துச்சு. அதாவது annamalai மேலே அவங்க சாஃப்டாக தான் குற்றச்சாட்டு பண்ணாங்க. என்னென்னு சொன்னாங்கன்னா, annamalai கொஞ்சம் வாயடைக்க வைங்க, உங்கள் கூட நான் கூட்டணி வைக்கிறது எந்த வித மாற்று கருத்தும் இல்லை, எனக்கு இஷ்டமாக அதுதான், அதனால annamalai மட்டும் கொஞ்சம் வாய் விட்டு கொஞ்சம் அமைதியாக இருக்க சொல்லுங்க, ஸோ வந்து அப்படி இருந்தாருன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே சொல்கிறாங்க.
ம் ம்
பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. ஆனால் வந்து Annamalai க்கு ஆர்எஸ்எஸோட அஜெண்டா வந்து நீங்கள் அந்த கட்சியை உடைக்கணும் அவ்வளோதான் அப்படிங்கிற ரீதியில் வந்து கூட்டணியே வேண்டாம்னு உடச்சிட்டு போனாங்க. இது யார் லாஸ்? யாருக்கு? இவங்க அண்ணா அதிமுகவுக்கு லாஸ் கிடையாது, அதிமுகவுக்கு லாஸ் கிடையாது. இது வந்து பிஜேபி, தமிழக பிஜேபிக்கு தான் லாஸ். இதனால வந்து தேர்தல் ரிசல்ட்டில் அவங்களுக்கு தெளிவாக தெரியும். ஏன்?
பிஜேபிக்கு வந்து எந்த ஒரு கட்சி எந்த மாநிலத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கோ அங்கே போய் விளையாட்டு காட்ட வேண்டியது, பவர் பிளே யூஸ் பண்ணுறது ஒரு ஒரு அஜெண்டாவே வச்சுருக்காங்க. அது சரத்பவாராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், உள்ளே போய் ஒரு ஒரு குட்டிக்கரணத்தை அடிச்சுட்டு வந்துடுறது,
ஆமாம், அது நடக்குதோ நடக்கலையோ, இது அவங்களோட அஜெண்டா. உள்ள ஒரு பால் போடுறது கரெக்டாக போகுதோ இல்லையா, ஸ்விங் ஆகி போகுதோ இல்லையா, ஆமாம் கூட்டம் கலைச்சு விடுவாங்கண்ணே.
கூட்டம் கலைச்சி விடுறது.
அந்த கூட்டத்தை கலைக்கிறதுக்கு இங்கே ஆள் இல்லை, ஆ பண்ண முடியாது.
ஆனால் அதிமுகவை அந்த மாதிரி பண்ண முடியாது.
கா ஆமாம், காரணம் மாறும், மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தலைமையை வேணால் மாற்றலாம், மாறும். ம்.
ஆனால் வந்து தொண்டர்கள் அதுக்கு இசைவை கொடுக்க மாட்டார்கள். எடப்பாடியும் அதுக்கு இடம் தரமாட்டார். ஏன்னா அவர் வந்து கட்சியை பார்த்துட்டார், என்னென்ன எப்படி எல்லாம் ஒரு தலைமை பண்பு என்ன அப்படிங்கிறது. இன்னைக்கு வரைக்கும் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கிட்டத்தட்ட அவர் நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்தார். இப்போ ஒரு மூணு வருஷம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஏழரை வருஷமாக அவர் அதிமுக கட்டி காத்த ஒரு தலைவராக இருக்கிறாரு. இந்த சமயத்தில் வந்து எந்த வித பெரிய கான்ட்ரவர்சியெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ கட்சியில் வந்து சாதி பார்க்குறாங்க, இல்லை மதம் பார்க்குறாங்க, யாராவது குற்றஞ்சாட்டு சொல்ல சொல்லுங்க, எதுவுமே இல்லை. அது பாட்டுக்கு போயிட்டுருக்கு, நிர்வாகிகள் நடந்துட்டு இருக்கிறாங்க.
ஆனால் அவர் சிஎம் ஆன உடனே கொங்கு மண்டலத்துக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை வந்து ஒதுக்கி வச்சாருன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
அதாவது ஆயிரம் குற்றச்சாட்டுகள் வரலாம். இன்னைக்கு வரைக்கும் அதிமுக, அதாவது edappadi palanisamy தலைமையில் இருக்கிற அதிமுக ஆயிரம் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அந்த குற்றச்சாட்டுகளுக்கு தகுந்த பதிலடி கொடுத்து இன்று வரை அதிமுக தூக்கி நிறுத்தப்பட்டு இருக்கிறது என்பது அரசியல் அரங்கில் இது உண்மையான ஒரு கருத்தாக, அதாவது பத்திரிகையாளர்கள் எங்களை போன்ற ஒரு பத்திரிகையாளர் நியாயமானதாக பார்க்க வராங்க. அதுதான் உண்மை.
இப்போ அரசியல் களத்தில் இப்போ எலெக்ஷன் ரிசல்ட் வந்து குறிப்பாக ஒரு ஆறு ஏழு இடத்துல பெரிய பின்னடைவை வந்து அதிமுக சந்திப்பாங்க. அதுவும் இல்லாமல் தலைமை கொடுத்த பைசாவை, தேர்தல் நிதியை பலர் வந்து தங்களுடைய பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு மாற்றிட்டதா ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அவங்க காட்டின கணக்கு வழக்கெல்லாம் வந்து எடப்பாடி அவர்கள் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு கொடுக்குற பதில் வந்து விளக்கம் சரியில்லைன்றாங்க. கட்சியில் அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி வேலுமணி இந்த அதாவது கட்சியில் எந்த வித பிரச்சனையும் இல்லை, எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்குன்னு சொல்லி ஒரு ப்ரெஸ் மீட் வைக்க சொன்னால் அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்துட்டு அவர் எதுவாக இருந்தாலும் எங்களை கேட்டுட்டு தான் செய்வார்னு தன்னோட இம்பார்ட்டன்ஸை வந்து அவர் தனியாக நிலைநிறுத்துறாரு. ஸோ எல்லாருக்குள்ளேயும் ஒரு தலைவர் ஆசை தனியாக இருக்குல்ல.
இல்லை இல்லை, அதை வந்து நம்ம அப்படியே எடுத்துக்க முடியாது.
ம்
அதாவது வந்து வேலுமணியை பொறுத்த வரைக்கும் ஒரு வெள்ளங்க
ஆனால் அதை அவர் நோட் பண்ணியிருப்பார்ல.
நோட் பண்ணியிருப்பார், இல்லைன்னு சொல்ல முடியாது. அது எதுவுமே எல்லா கோணத்துலையும் பார்க்கணும். ஒரு பத்திரிகையாளரை வந்து நம்ம வந்து எல்லா கோணத்துலையும் பார்க்கணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் எடுத்தாலும் முதல் வந்து ஜெயலலிதா இருந்தபோது யாரும் அவ்வளோ சீக்கிரத்தில் அணுக முடியாது. அவரோட பூங்குன்றன் இருப்பார் உதவியாளர், அவர் மூலமாக தான் அணுகி இன்னைக்கு இன்னைக்கு கேட்டோம்னா நாளைக்கு தான் பதில் வரும், இல்லை நாளை மறுநாள் பதில் வரும், இன்னும் ஒரு வாரம் கழிச்சு கூட பதில் வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. அண்ணா எடப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு வேலுமணி சொல்கிறாரு, தங்கமணி சொல்கிறாரு. அப்படிங்கிற சமயத்தில் வந்து அவங்க கேட்குறதுக்கு உடனே உடனுக்குடனே பதில் தெரிஞ்சிடுது. அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன, கட்சியில் நகர்வுகள் என்ன, இவங்க நிர்வாகிகள் இப்படி போடலாமா அங்கே போடலாமா அப்படிங்கிறது வந்து ஈஸியாக டக்கு டக்குன்னு பதில் வந்துடுது. அதனால் அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு இது இல்லை. அதை அந்த அடிப்படையில் வந்து அவர் கேட்டிருக்கலாம், எங்களை கேட்காம எதுவும் சொல்ல மாட்டேங்களான்னு இருக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் வந்து இங்கே பால்
ஆனால் எடப்பாடி அவர்களும் வந்து ஒரு சிறந்த அரசியல்வாதியாக உருவானார். இதே மாதிரி விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து தனி கொரோனா பீரியட்ல ஒர்க் பண்ணும்போது அவர் கரெக்டாக ஒரு சில நேரத்தில் அவர் தான் அடுத்த சிஎம்ன்ற ரேஞ்ச் ஒரு இமேஜ் வந்தது, ஒத்துக்கிறீங்களா? அவர் அழகாக ஓரங்கட்டப்பட்டார். அதற்கப்புறம் வந்து அந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஹெல்த் செக்ரட்டரி, அவர் தான் வந்து ப்ரெஸ் மீட்டை பண்ண ஆரம்பிச்சார். சரி, தனக்கு எதிராக யார் வந்தாலும் ஓரங்கட்டுறதுல எடப்பாடி அவர்கள் கில்லாடி தானே, கரெக்டு தானே?
சரியான கேள்வி இது. அதாவது அரசியலுங்கிறது வந்து ஒரு நாடகம். அந்த நாடகத்தில் வந்து எல்லா விதத்திலும் நடிக்க தெரிஞ்சிருக்கணும். எல்லா அதாவது சோகமாக இடத்துல சோகமாக தான் இருக்கணும், கோமாளியாக இருக்கிற இடத்துல கோமாளி, காது கேட்காத இடத்துல காது கேட்காம போயிடணும். இதெல்லாம் யார் செய்கிறாங்களோ அவங்க தான். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக தன்னுடைய திமுகவில் வந்து ஒரு மாபெரும் தலைவராக எல்லா மாவட்ட செயலர் ஒரு அறுபது எழுபது பேர்த்த வச்சுக்கிட்டு கட்டி காத்துட்டு இரண்டு மூன்று முறை படுதோல்வி அடைஞ்சு கட்சியை தூக்கி நிறுத்தி அழகாக கொண்டு சென்றவர் தான் கலைஞர். இது வந்து அதாவது தோல்வியோட தோல்வி கட்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து படுதோல்வி, ஒருத்தர் தான் ஜெயிக்கிறார், அது கலைஞர் மட்டும்தான் ஜெயிக்கிறார். அப்போ வந்து யாருமே கூடலை. அப்போது வீரபாண்டி ஆறுமுகம் இவர் கிட்டத்தட்ட அவங்க துரைமுருகன் இவங்களும் ஒரு ஆறு பேர் வந்து உட்காந்துருக்கிற போது அப்போ கேட்குறாங்க, எல்லாரும் இறுகிய முகம், ஒரு இடத்துல ஒரு ஒருத்தர் தான் தோ இவர் தான் ஜெயிச்சுக்கிறாரு, எப்படா அப்படி பேசுறதுன்ட்டு எல்லாரும் கலைஞர் பார்க்குறாரு. யோ என்ன எல்லாரும் அமைதியாக உட்காந்துருக்கீங்க, ஏய் காஃபி எடுத்துகிட்டு வாயா, எத்தனை பேர், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு பேர், ஆறு காப்பி எடுத்துகிட்டு வா, ஆனால் ஆறாத காப்பியாக எடுத்துகிட்டு வா அப்படின்ட்டு ஸ்லேடையாக பேசினார். அப்போது கொல்லுன்னு எல்லாம் சிரித்தாங்க.
ஸோ வந்து இந்த இந்த அரசியல் அர ஒரு அரங்கத்தில் வந்து டக்குன்னு அந்த அந்த கூட்டத்தை சிரிக்க வைக்கிறார் இல்லையா, சோகத்துலேயும் அதுதான் தலைவர், அதுதான் தலைவர். ஒரு தன்னை வழிநடத்தக்கூடிய தன் தொண்டர்களை அள வைக்காமல் சிரிக்க வைத்த கொண்டு கொண்டு சோகத்திலையும் கூட நிலைநிறுத்தக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர் தான் கலைஞர். இப்போ அதன் அடிப்படையில் வந்து இப்போது அதாவது இவர் கூட கம்பேர் பண்ணல அவர் கலைஞரை எடப்பாடியை.
ஆ அதுதான் நான் கேட்கலான்னு வந்தேன்.
இல்லை இல்லை நான் கம்பேர் பண்ணல, அங்கே வந்து ஒரு நடந்த விஷயத்த சொல்கிறேன், நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது.
ஒரு தலைவர்ன்ற முறையில் எப்படி நடந்துக்கணும்?
அந்த வகையில் வந்து எடப்பாடி யாருமே குறை சொல்ல முடியாது, குற்றம் சொல்ல முடியாது. ஸோ வந்து edappadi palanisamy உண்மையாகவே ஒரு திறம்பட ஒரு ஏழு ஆண்டுகளாக அதிமுக என்ற கட்சியை திறம்பட நடத்தி கொண்டிருக்கிறார் என்பது யதார்த்தமான உண்மை. அந்த வகையில் வந்து annamalai நடக்கிற கனவு என்றைக்குமே பலிக்காது. அதாவது டிடிவி தினகரன், சசிகலா போன்றவர்களெல்லாம் நேரடியாக வந்து அதாவது மீண்டும் அந்த பதவிக்கு அந்த கட்சிக்குள் வந்து நுழைந்து அந்த அதி அதிகாரத்தை செலுத்துவார்களா என்பது நடக்க முடியாத ஒன்று, நடக்கக்கூடாத ஒன்று என்று கூட edappadi palanisamy அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார். அது எந்த அளவுக்கு போகும், எதிர்காலத்தில் செல்லும் அப்படிங்கிறது வந்து ஜூன் நாலுக்கு பிறகு தான் தெரியும். அதன் அடிப்படையில் என்னன்னு பார்ப்போம்.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை வந்து பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. இது யூஸ்வலாக நான் சொல்கிறது, நீங்களே கேள்வி எடுத்துகிட்டு வந்துடுறீங்க, பதில் பக்காவாக எடுத்துகிட்டு வந்துடுறீங்க.
ஆமா
இவருக்கு அவரா அவருக்கு இவரான கரெக்டாக ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு தலைப்பு வந்து அழகாக எடுத்துடுறாரு.
ஆமா
பட் it's interesting thing இவரோட நான் ஒர்க் பண்ணுறது வந்து, ஏன்னா யாருக்கும் வந்து யார் மனசையும் காயப்படுத்தக்கூடாது, ஒவ்வொரு சொல்லையும் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணணுன்றதை சில விஷயம் இவர்கிட்ட வந்து கற்றுக்கணும். நானும் அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். நாங்கள் கற்றுக்கிட்ட குருக்கள் அந்த மாதிரி கற்றுக் கொடுத்துருக்காங்க. இன்னொரு விஷயம் நான் ரொம்ப ரொம்ப நாளாக சொல்ல மறந்துட்டேன். ப்ளூ பிக்ஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது சொல்ல சொல்ல மறந்துடுது. ஏன்னா உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் இன்னும் மேன்மேலும் பல விஷயங்களை பண்ணுறதுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். நீங்கள் பண்ணுவீங்க நம்புகிறோம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஜூடுக்கு எல்லாரும், தம்பி ஜூடுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
Thank you.